சாமி கொஞ்சம் தள்ளி படுட்டி, நானும் படுக்கேன்.
லேட்டி, என் தலைக்கு மேல கொஞ்சம் இடம் இருக்கு பாரு, அது உனக்கு இருக்கிறதுக்கு தான் விட்டுட்டு படுத்திருக்கேன்.
ஏன் இப்படி செய்யா? கொஞ்சம் தள்ளி பட, நானும் படுக்கேன்.
லேட்டி, உனக்கு எப்படி இதுல இடம் பத்தும்? கொஞ்சமாவது ஒரு நியாயம் வேண்டாமாடே?
போட்டி அந்தால.
லேட்டி சாமி, காலையில விளையாடுனது சூப்பரா இருந்து பத்தியா? எவ்வளவு ஜாலியா இருந்து. சாயந்தரம் என்ன விளையாட்டு விளையாட? அதே விளையாட்டு தான் விளையாடணுமோ?
எல்லாரும் என்ன சொல்லாவன்னு பார்ப்போம். பார்த்துக்கிட்டு எல்லாருக்கும் எது ஓகேவோ அதையே விளையாடுவோம்.
ஜெசிகா பரவாயில்ல பத்தியா, நல்லா மாறிட்டாட்டி. பரவாயில்ல, நம்ம தான் சும்மா அவளை பத்தி பேசிட்டு இருக்கோம். அவளும் அப்படி எல்லாம் ரொம்ப இது பண்ணல.
ஆமா மக்கி, நானும் ஜெசிகால வெளியே நிற்கணும் உடனே வந்துட்டால. இல்லை நாய்க்கு வேண்டாம், நானும் பிந்துவோ நிற்கும் அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லுவா. பரவாயில்ல பத்தியா?
ஆமாட்டி, நான் அப்படிதான் நினைச்சேன் பத்துக்க. வா ஜெசிகா, நம்ம ரெண்டு பேரும் வெளியே நிப்போம் அப்படின்னு ஒண்ணு வந்துட்டால. நான் நினைச்சேன் அவ என்ன தெரியுமா சொல்லுவான்னு நினைச்சேன். அது நீயும் சமியும் நிக்கிறியடா அப்படி கேப்பா அப்படின்னு நினைச்சேன். பரவாயில்ல பத்தியா?
ஆமாட்டி, ஒரு வழியா நல்லா ஜாலியா இருந்து பத்தியா? அந்த சீலா புள்ள நல்லா ஜாலியா விளையாடுது பத்தியா?
அவ நல்லா ஜாலியா தான் இருப்பாளாம் டி. நம்ம தான் அந்த பிள்ளைய ரொம்ப விளையாட்டுக்கெல்லாம் சேர்க்காது கிடையாது, கூப்பிடாது கிடையாது. அவ பிந்து சொல்லுவா, பிந்துவும் ஜெசிகாலும் வெளியே விளையாட போனா அவ போவாளாம் டி. அவ பிந்து இருந்தாக்கி எங்கனாலும் போவா போல, நமக்கு தான் தெரியாது.
பரவாயில்ல, என்ன சிரிப்பு பத்தியா? அவ அவுட் ஆன உடனே எப்படி சொன்னா பத்தியா? அது நீங்க 10 சொல்லும் போது நீங்க ஃபாஸ்டாலாம் சொன்னீங்க.
ஆமா, ஒரு வழியா நல்லா ஜாலியா இருந்து பத்தியா. ஆனா இதுவே தெருமுத்தத்துல நடந்த ஒரு இடம் சண்டை நடந்திருக்குமோ என்னதோ தெரியல. இங்க நம்ம அம்மா வேற இருப்பாவன்னு சொல்லி எல்லாம் பயந்து விளையாடிச்சா என்னதோ தெரியல. வெளியே விளையாடினா நல்லா தான் இருக்கும் பத்தியா.
லெட்டி, கலா அத்தாட்ட போய் ரெனிஸ் விளையாட வருவானான்னு கேட்டு பாப்போமா?
விடாவளோ என்னதோ தெரியல. சரி வா போவோம். அத்தை அத்தை
வாங்க மக்களே வாங்க. என்ன விளையாடுறதுக்கு கிளம்பியாச்சா? அத்தை காலையில ஒரு மூச்சு ஆட்டம் போட்டாச்சு, சூப்பரா இருந்து தெரியுமா இன்னைக்கு. ரெனிஸ் தான் வரவே இல்லை.
அத்தை, சாயந்தரம் தெருமுத்தத்துல வச்சு விளையாடுவோம். ரெனிஸ் வருவானா?
அவன் எங்க வர்றதுக்கு? மாமா கொன்னு விடுவாவ. போகும்போது சொல்லிட்டு தானே போயிருக்கு. வெளியே விளையாட போன இடத்தேன்னு காதுக்கு வந்துச்சுன்னா தோலியை உரிச்சு விடுவேன்னு சொல்லிட்டுலாம் போயிருக்காவ. ஏன் அத்தா, அவனுக்கு தான் காய்ச்சல் குறைஞ்சாச்சுல்ல? காய்ச்சல் குறைஞ்சிருக்குமா, ஆனால் டாக்டர் சொல்லி தான் விட்டாவ பார்த்துக்க. நீங்கள் ஊசி போடுறிய காய்ச்சல் குறைஞ்சிட்டு அப்படின்னு சொல்லி உடம்ப அழைக்கக்கூடாது, திரும்பவும் வந்துடும் அப்படின்னு சொல்லிலாம் விட்டுருக்காவ பிள்ளை.
போங்க அத்தை, அவன் இருந்தாதான் எங்களுக்கு கொஞ்சம் ஜாலியா இருக்கும். கொஞ்சம் சண்டையும் போட்டுக்கிட்டு நாங்க விளையாடலான்னு பார்த்தா நீங்க இப்படி பண்றியா?
நான் என்ன மக்களே செய்யறதுக்கு? மழையில் கிடந்து ஆட்டம் போட்டதுனால வந்ததில்ல. அவன் மழையில் அன்னைக்கு நனையாமல் இருந்தால் இன்னைக்கு விளையாடி இருக்கலாமா?
ஆமா, என்ன பண்ணதுக்கு? அவனுக்கும் ஒரு மாதிரி இருக்கும்ல அத்தை. ஸ்கூலுக்கும் போகல, வீட்டில் சும்மா எவ்வளோ நேரம் தான் டிவியையும் பார்த்துட்டு படுத்துட்டே இருக்க முடியும்? அவன் இப்போ விட்டாலும் ஓடதுக்கு ரெடி தான். நீ இப்போ வந்திருக்க தெரிஞ்சுனா இப்போவே பின்னாடி வந்துடுவான், வாங்கட்டி போவோன்ட்டு. மாமா யாசு அவ பிள்ளைய சொல்லிட்டு தான் போயிருக்காவ. அவன்கிட்ட சொல்லி மெனக்கட்டு சொல்லிட்டு போயிருக்காவ.
வாங்க அத்தை, நாங்க எப்படியாவது பேசி கூட்டிட்டு போலான்ட்டு வந்தா நீங்க எங்களை இது பண்றீங்க.
என்னடி செய்யறதுக்கு? மைனி என்ன செய்யாவ? வேலையெல்லாம் முடிச்சிட்டாவளா? அத்தை, அம்மாட்ட நாங்கள் ரெனிசை கூப்பிட வந்தோன்னு சொல்லிடாதீங்க, கொன்னு விடுவாவ எங்களை. அந்த பயலே காய்ச்சல்ல கிடக்க உங்களுக்கு வேற வேலை இல்லையாட்டின்னு யோசுவாவ அத்தை. அது ஒன்றும் சொல்ல மாட்டேன் பிள்ளை, அதுக்கெல்லாம் பயப்படாதீங்க. சும்மா கேட்டேன், அம்மா என்ன செய்யாவ, வேலையெல்லாம் முடிஞ்சிட்டா அப்படின்னு கேட்டேன், அதுக்கு தான்.
வேலை இப்பதான் செஞ்சுட்டே இருக்காவ அத்தை. எங்களையும் செய்ய சொன்னாவ. நாங்க ஆமா, எங்களுக்கு கிடைக்கதே ஒரு நாள் ரெண்டு நாள் லீவு தான் கிடைக்கும், அதுலயே உங்களுக்கு செஞ்சு தரோம், போயிருங்க அதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம்.
ஏட்டி செஞ்சு கொடுக்க கூடாதாட்டி? கொஞ்சம் செஞ்சு கொடுத்துட்டு போய் விளையாட வேண்டியது தானே. ஆக எவ்வளோ நேரம் தான் ஆகும்? போங்க அத்தை, வேலை செய்யணுமா? வேலை செஞ்சு கொடுத்தா என்ன? அம்மைக்கும் கழியாதுல்ல மக்களே, பாவம் தானே அவிய. ஆமாம், பாவம் தான். அதுக்கு என்ன செய்ய? இவளுக்கு செஞ்சு கொடுக்க வேண்டியதானே.
அத்தை, இவ சரியான ஆளாகும். அம்மா என்னை ஏமாத்தி ஏமாத்தி எல்லா வேலையும் வாங்கிடுவாவ. இப்படிதான் ஒரு நாள் அவரக்காய் வெட்டி தாட்டின்னு சொன்னாவ. இவள்கிட்ட கேட்டதுக்கு இவ செஞ்சு கொடுக்க மாட்டேன்ட்டா. அதுக்கப்புறம் பொண்ணு மோவால, என் மோவா ஒருத்தி தானே உண்டு, உனக்கு நாளைக்கு மீன் குழம்பு வச்சு தரேன் மக்களே அப்படி இப்படின்னு ஏமாத்தி வெட்ட வச்சுட்டாவ. நானும் சரின்னு பாவம் பார்த்து வெட்டி கொடுத்தா அதுல 1000 குறை. அது நீளமா வெட்டி இருக்கா, இப்படியாட்டி வெட்டுவா அப்படியாட்டி வெட்டுவான்ட்டு என்ன நிலை தெரியுமா எங்க அம்மா?
ஆமா அத்தை, இவ பெருசு பெருசா தான் வெட்டுனா, அப்பதானே என்ன வெட்ட சொல்லுவாவ அதுக்குன்னு.
ஆமா, அன்னைக்கு இப்படிதான் அத்தா அம்மாட்ட சொன்னா, அது என்ன வேலை வாங்கணும்ல அதுக்குதான் அப்படின்னு. ஆனா இவ கள்ளி. அடுத்த நாள் மீன் கழுவ சொன்னதுக்கு ஃபர்ஸ்ட் மீன் கழுவ மாட்டேன்ட்டா. பொரிச்ச மீன் வேணும்னு உடனே போய் இருந்து கழுவுனா. அதுக்கப்புறம் அம்மா எப்படி சொல்லாவ, அது ஏன் செல்லமோவால அப்படின்னு உடனே செய்யாத்த. அப்ப அம்மாட்ட அதான் சொன்னேன், டெய்லி அப்ப அவளை செல்லம்மாவா செல்லம்மாவான்னு சொல்லுங்கம்மா அப்படி சொன்னேன்.
ஆமா, அம்மைக்கு ஒருத்தி செல்லம்மாவா ஒருத்தி பொண்ணுமாவா, அவ்வளோதானே. ரெண்டு பேரும் மாறி மாறி செய்ய வேண்டியதானம்மா.
அத்தை, நானாவது செஞ்சு கொடுப்பேன். ஆனா இவ கள்ளி, ஒரு வேலை செய்ய மாட்டா. எல்லா இதுலயும் எஸ்கேப் ஆவதுலயே குறியா இருப்பா. அவியலும் பொல்லாதவிய தான். என்னதானே எப்பயும் அடிக்கையும் செய்யாவ வேலையும் வாங்காவ.
ஆமா, நீ தானே இளைய பிள்ளை. இளைய பிள்ளை இழந்தாலும் கிடைக்காது, அதனால தான்.
ஆமா ஆமா, வேலை செய்யணும்னா மட்டும் நம்ம இளைய புள்ள பொண்ணு மோவா எல்லாம் சொல்லுவாங்க. இந்த டயலாக்குக்கு மட்டும் குறைச்சல் இல்லை பாட்டி அந்தால.
இல்லாட்டி சண்டை போடாம இருங்கட்டி. மைனிக்கு காதுல கேட்டுன்னா விளக்கமாறு எடுத்துட்டு வந்துருவாவாமா. அத்தை வந்தா மொத அடி அவளுக்கு தான்.
அதெல்லாம் அப்போ, இப்போ ரெண்டு பேருக்கும் அடி விழும். அத்தை அம்மா என்ன தெரியுமா சொல்லுவாவ? ஒருத்தி அழுதாலும் ரெண்டு பேருக்கும் அடி அப்படின்றவாவ. அதனால இவ கள்ளி அழாம அப்படியே இருப்பா.
ஆமாம் மக்களே, அன்னைக்கு அம்மா சொன்னாவ, அது பேசிகிட்டு இருப்பாளோ பத்துக்க, விளையாடிட்டு இருப்பாளோ பத்துக்க, சண்டை போடுவா. திடீர்னு சண்டை வந்துடும். எங்கேருந்து தான் வருமோ அவ்வளோளுக்கு சண்டையும். நல்லா இருப்பாளோ பத்துக்க, உறக்கத்தில் சண்டை வந்துடும். காலையில் ஒன்றும் தெரியாதவளோ மாதிரி இருப்பாளுவ. என்னத்தை சொல்ல இவ்வளோளா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சொல்லிட்டு இருந்தாவ. எவதான் தொடங்காலோ தெரியலையேன்னு.
அத்தை இந்த டோப்பா மண்டை தொடங்கி விட்டுட்டு அமைதியா இருந்துருவா. அதுக்கப்புறம் நான் சத்தம் போடாத தானே அவியலுக்கு தெரியும், நான் முடி பிடிச்சி இழுக்கிறது தானே அவியலுக்கு தெரியும். அதுதான் பிரச்சனை.
இல்லாட்டி என்ன அப்படி சொல்லாத, அடிச்சு போடுவேன் பத்துக்க.
கோவம் வரும்ல, இப்படிதான் அத்தை சண்டை தொடங்கும்.
இப்போ உன்கிட்ட ட்ரையல் காமிக்க சொன்னாவளோ அத்தை சொன்னாவளாட்டி? லேட்டி லேட்டி சண்டை போடாமல் போங்க, தொடங்கிறாதீங்க திரும்பியும்.